அடடா பசு மாட்டை.
அப்படியே சொல்கிறதில்ல சொல்லுங்கள். நம்ம இது மண் இருக்குன்றதுனால நான் முன்னாடி ஃபுல்லாக அலசிட்டேம்மா. இது செனமா எடுக்க வேண்டியதில்லை. இது இது செனை, இது எடுக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் கவுச்சி, இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த இந்த செதிலெலாம் எடுத்துடணும். இவ்வளோ சாதம் வெந்து போச்சு. சாதம் வடிச்சிடலாம். இந்த கஞ்சி தண்ணியில் விழுந்த சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்மா. யார் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூடாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த அடி சாதத்தோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பெருசு பெருசு கொடு.
வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி வச்சு ரசம் வச்சு சாதம் வச்சு வச்சு இன்றைக்கி ஒரு ஃபுல் காம்போ பார்க்கலாமா? அது தேவையானது பாருங்கள். ஒரு கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இதுக்கு கொஞ்சம் சூடு நண்டு, அதால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கு தேவையான தேங்காய், சோம்பு, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம். நான் உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்கம்மா. கிரேவி செம்ம சூப்பராக இருக்கனால எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவு இந்த தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் போட சொல்ல அளவெல்லாம் எவ்வளோ போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி வச்சு ரசம் வச்சு சாதம் வச்சு வச்சு இன்றைக்கி ஒரு ஃபுல் காம்போ பார்க்கலாமா? அது தேவையானது பாருங்கள். ஒரு கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இதுக்கு கொஞ்சம் சூடு நண்டு, அதால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கு தேவையான தேங்காய், சோம்பு, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம். நான் உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்கம்மா. கிரேவி செம்ம சூப்பராக இருக்கனால எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான அளவு இந்த தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் போட சொல்ல அளவெல்லாம் எவ்வளோ போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். அப்புறமா இந்த பாருங்கள், என் கையில் ஒரு ரெண்டு கைப்பிடி பருப்பு போட்டு, ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கேன். கைப்பிடி பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா போடுறேன். போட்டு வச்சுட்டு இந்த மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு பெருங்காயம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கலாமா, வெந்துடும். ரேஷன் பருப்பு தான், அதனால் ரெண்டு விசில் போட்டால் வெந்துடும். மஞ்சள் பொடி போட்டாச்சு, பெருங்காயம், அதை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வரட்டுமா, அப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த பக்கம் ப்ரெஷர் வரட்டுமா, ப்ரெஷர் வந்தோன்னா போடலாம். இந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் நண்டு தாளிச்சிக்கலாம். அப்புறமா இந்த பாருங்கள், என் கையில் ஒரு ரெண்டு கைப்பிடி பருப்பு போட்டு, ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கேன். கைப்பிடி பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா போடுறேன். போட்டு வச்சுட்டு இந்த மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு பெருங்காயம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கலாமா, வெந்துடும். ரேஷன் பருப்பு தான், அதனால் ரெண்டு விசில் போட்டால் வெந்துடும். மஞ்சள் பொடி போட்டாச்சு, பெருங்காயம், அதை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வரட்டுமா, அப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த பக்கம் ப்ரெஷர் வரட்டுமா? ப்ரெஷர் வந்தோன்னா போடலாம். இந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் நண்டு தாளிச்சிடலாம். இந்த பாருமா, நண்டு கிரேவிக்கு வந்து நான் வதக்கக்கூடியதெல்லாம் வறுத்துக்கிறேம்மா. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பாருமா, நண்டு கிரேவிக்கு வந்து நான் வதக்கக்கூடியதெல்லாம் வறுத்துக்கிறேம்மா. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். அப்புறமா கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம் கொஞ்சம். இதுக்கு வந்து மிளகு கொஞ்சம் கூட இருக்கணுமா நண்டுக்கு. மிளகு போட்டிருக்கேன். வறுத்து ரொம்ப வறுப்படக்கூடாதுமா, லேசாக வறுத்த உடனே எடுத்துடலாம். அரைக்க தான் போகிறோம். லேசாக வறுப்பட்ட உடனே எடுத்துடலாம். இதிலே பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணுத்தையும் வதக்கி எடுத்துடலாம் இதுலேயே. அப்புறமா கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம் கொஞ்சம். இதுக்கு வந்து மிளகு கொஞ்சம் கூட இருக்கணுமா நண்டுக்கு. மிளகு போட்டிருக்கேன். வறுத்து ரொம்ப வறுப்படக்கூடாதுமா, லேசாக வறுத்த உடனே எடுத்துடலாம். அரைக்க தான் போகிறோம். லேசாக வறுப்பட்ட உடனே எடுத்துடலாம். இதிலே பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணுத்தையும் வதக்கி எடுத்துடலாம் இதுலேயே. வதங்கிடுச்சுமா எடுத்துடுறேன். வதங்கிடுச்சுமா எடுத்துடுறேன்.
அதிலே இந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கிட்டோன்னு தக்காளி போடலாமா? அதிலே இந்த வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கிட்டோன்னு தக்காளி போடலாமா? வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுமா, இதிலே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் கிரேவி வந்து கெட்டியாக இருக்குமா, அதில் தான் நான் வதக்கி அரைக்கிறேன், நல்லாயிருக்கும் கிரேவி. இதில் தக்காளி போட்டுறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சுமா, இதிலே தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் கிரேவி வந்து கெட்டியாக இருக்குமா, அதில் தான் நான் வதக்கி அரைக்கிறேன், நல்லாயிருக்கும் கிரேவி. இதில் தக்காளி போட்டுறேன். நான் இதையும் எடுத்துடுறேன், அரைச்சிட்டு தாளிக்கலாம். இதையும் எடுத்துடுறேன், அரைச்சிட்டு தாளிக்கலாம். இது ஆறுனா தான் அரைக்கணும், அப்படியே அரைச்சிட போகிறீங்க மிக்சியில் எகிரிடும். இது ஆறுனா தான் அரைக்கணும், அப்படியே அரைச்சிட போகிறீங்க மிக்சியில் எகிரிடும். இது மாதிரி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு தான் மிக்சியில் அரைக்கணும். தேங்காய் இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். எடுக்க சொ வழிக்க சொல்ல இதை வந்து சும்மா போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கிறேன். நான் அரைக்க சொல்ல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரசத்துக்கு மிளகு சீரகம் அரைச்சிக்கிறேம்மா. அரைச்சி ரசம் வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்மா. பொடி பண்ணி போடுறத விட அரைச்சி ரசம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வெறும் மிளகு சீரகத்தை அரைச்சிட்டு பூண்டை தட்டி போட்டுட்டு அது அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாதும்மா. மிளகு சீரகத்தை கொஞ்சம் திப்பி திப்பி தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ரசத்துக்கு கஷாயம் மாதிரி ஆகிடும்.
சரிங்களா? குறை குறண்டு தான் இருக்கும் ரசத்துக்கு. ரெண்டு மிளகா தாளிச்சிக்கலாமா? நான் ஒரு மூணு மிளகா வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பச்சை மிளகா வேறு போட்டிருக்கேன். நான் மூணு மிளகா தான் வச்சுருக்கேன். ரெண்டு மிளகா தாளிச்சிக்கலாம். மிளகா விதை வெளியே வரக்கூடாது அரைக்கிறது ரசத்துக்கு. மிளகா விதை வெளியே வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ரசம் தாளிப்பு வெந்துருச்சு பாருமா. சும்மா ஒரு சிலுப்பு சிலுப்பிக்கிறேன். நல்லா புளி தண்ணி பட்டா மொ முறைச்சிக்கும் பருப்பு. ஒரு சிலுப்பு சிலுப்பிக்கிறேன். பருப்பு ரசத்துக்கு புளி கரைச்சி ஊற்றிருங்கம்மா. அந்த திப்பி போய் அடியில் நின்றுடும். வெறும் ரசம் தான் நம்ம அப்படியே கரைச்சி தாளிச்சிடலாம். புளி திப்பி போய் அடியில் நின்றுடும். வடிகட்டி ஊற்றிக்கணும். இதை கொஞ்சம் கொதிக்கிட்டோன்ட்டு நம்ம அதை அரைச்சதை ஊற்றலாமா? இப்போ ஊற்றிட்டா நல்லா இருக்காது. நல்லா இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். புளி தண்ணியும் பருப்பு தண்ணியும் சேர்ந்து கொதிக்கிட்டோம். ரசம் வந்து நமக்கு ரெண்டு நாள் ஆனாலும் கெடாது. அந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு வச்சோம்னா நம்ம அப்புறம் பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாமா? அந்த புளிப்புக்கு ஏற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு மட்டும் போட்டுறேன். இப்போது ஒரு கொதி வந்த உடனே கொதிச்ச உடனே நம்ம இதெல்லாம் ஊற்றலாம். இந்த பாருங்க, நான் கல் உப்பு தான் போடுறேன். அதை போட்டிருக்கேன் பாருங்கள். கொதிக்கிட்டோம் ரசம் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அரைக்கிறதுக்கு தேங்காய் போட்டிருக்கேம்மா. இந்த பாருங்கள், அந்த வ வதக்கின எல்லாத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் அப்புறம் போடலாம். இதை மட்டும் போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி சும்மா ஒரு தட்டு தட்டி எடுத்துடணும். ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது வெங்காயம் தக்காளி. நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க, பார்த்தீங்களா? நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி போட்டு சும்மா ஒரு விப்பரில் போட்டால் கூட போதும்.
இந்த பாருங்க, தொக்கு தொக்கா இருக்குது பாருங்கள். ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். வெங்காயம் தக்காளி நைஸாக அரைச்சிடக்கூடாது, தொக்கு தொக்கா தான் இருக்கணும். இதெல்லாம் நமக்கு அப்புறம் கழுவி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவி அப்புறம் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ கொதிக்க வித்த ரசம் ரொம்பவும் கொதிக்க விட்டுறாதீங்க. சும்மா ரெண்டு கொதி கொதிச்சு தானே போகிறோம். இந்த பாருங்க, அரைச்சி வச்சதை அதில் ஊற்றுறேன். கொதிச்சிடுச்சு. நான் அரைச்சி வச்சதை நான் எல்லாமே போட்டுட்டேம்மா. இதில் உப்பு இப்போ வந்து உப்பு பார்த்துங்க நீங்கள் வேணும்னா. அவ்வளோதான். இது நுரக்கட்டி வந்தோடனே ரசத்தை இறக்கிடலாம். அந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் நண்டு தாளிச்சிக்கலாம். நுரக்கட்டி வந்தோன்னா தாளிப்பை போட்டுடலாம். இல்லை மட்டும் இப்போ கொஞ்சம் போடுறோமா கொத்தமல்லி, அப்புறமா இறக்க சொல்ல கொதிச்சோன்னா போடலாம். கொத்தமல்லி தாளிச்சியும் கொட்டிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதுமா ரசத்துக்கு, நிறைய ஊற்ற தேவையில்ல, கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். கடுகு, காஞ்ச மிளகா போட்டிருக்கோமா, பொரிஞ்சிடுச்சு. அதில் ரெண்டு வெந்தயம் போடுங்க ரசத்துக்கு, கொஞ்சம் குளிர்ச்சி நல்லா ஊறிடும் அது. ஆனால் ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரசம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நுரக்கட்டி வந்துடுச்சு பாருங்கள். நுரக்கட்டி வந்துச்சு பார்த்தீங்களா ரசம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியது தான். கொதிச்சிடுச்சுமா. அதை பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டு உடனே மூடி நம்ம ரசத்தை, இல்லைன்னா வாசம் போயிடும். ஃபுல்லாகவே மூடிடணும் நீங்கள் ரசம். நண்டு தாளிக்கலாமா? கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நம்ம எண்ணெய் போட்டு எல்லாத்தையும் வதக்கியிருக்கோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போகிறோம். ஏன்னா எல்லாமே நம்ம எண்ணெய் போட்டு தான் வதக்கியிருக்கோம். இதம்மா சோம்பு பொரிஞ்ச உடனே சோம்பு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டோன்னா நண்டு போடலாம்.
ஓ, ஃபஸ்ட்டு நண்டு தான் போடணுமா?
இல்லை, அது வதக்குறது தானே, இது வதக்குறது தானேம்மா.
ம்.
போட்டு அதை போடலாம். அது வதக்குறது தானே, இல்லை வதக்க வேண்டியதில்லை. இப்போ இதையும் ஊற்றிடலாமா? ஊற்றிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்க வதக்கிடலாம். இருக்கட்டும், தண்ணி ஊற்ற சொல்ல கழுவி ஊற்றலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அந்த நண்டு கலர் மாறும் பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு. கலரே மாறும், ரெட்டாக வரும் க நண்டு வதங்குச்சுன்னா. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணுமா இதுக்கு? எப்போ எண்ணெய்க்கெல்லாம் கொஞ்சம் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் டிஸ்பிளேல வைக்கலம்மா மிளகாத்தூள். இது குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்மா. வெறும் மிளகாத்தூள் போடாதீங்க, ரொம்ப காரமாயிடும். நான் இது சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நண்டு வந்து உப்பு தாங்காதும்மா. நான் அரை உப்பு தான் போடுறேன், பார்த்து வேணால் நான் போட்டுக்கிறேன். நண்டு வந்து உப்பு தாங்காது, அதனால் நான் அப்புறம் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் இதில் காரம் வதங்கிட்ட உடனே நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். எல்லாம் கலந்து கொஞ்சம் ஒரு வேக வேகட்டும். ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம இதை எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். எதனா எதுவுமே பச்சை வாசனை கிடையாது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வதங்க வதங்கின உடனே எல்லாம் கலந்த உடனே நம்ம தண்ணி ஊற்றி மூடிட்டோம்னா செவந்து வந்துடும். கழுவி இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம்னா நல்லா கொதித்து கிரேவி மாதிரி வரும். இப்போ பார்த்துங்க, உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே போட்டாச்சு இதில். உப்பு காரம் பார்த்துக்கிட்டு மூடிடலாம். மேம் இதுவே மிளகு, வெறும் மிளகு போட்டு கூட வறுக்கலாமா? ஏதாவது சின்ன நண்டாக தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு நண்டு கிடச்சிதுன்னா, சின்ன சின்ன நண்டு கிடச்சா நம்ம வந்து வெறும் மிளகு மிளகாத்தூள் மிளகு போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. இதை நான் கிரேவிக்காக நான் பண்ணுறேன். இதை நான் நண்டு கிரேவி இது. இந்த பாருங்கள், நண்டு ரெட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? வதங்கினோம்னா அந்த ரெட் கலர் மாறிடும். நண்டு ரெட் ஆகிடுச்சு பாருங்கள். போட சொல்ல வெள்ளையாக இருந்துச்சுங்களா, இப்போ ரெட் ஆகிடுச்சு பாருங்கள். நண்டு சொல்ல பாருங்கள். இப்போ பார்த்துங்க, உப்பு காரம் பார்த்துக்கிட்டு தட்டை போட்டு மூடிடலாம். செவுக்க வறுக்கணுமா இதை நல்லா நல்லா கிரேவி கலரே மாறும் நல்லா.
கரெக்டாக இருக்குமா? நான் உப்பு மட்டும் நான் அப்புறம் பார்த்துன்னு போட்டுக்கிறேன். அரை உப்பு தான் போட்டிருக்கேன், அப்புறமா பார்த்து நான் போட்டுக்கிறேன். நண்டு வந்து உப்பு தாங்கவே தாங்காது, அப்புறமா கொஞ்சம் கறிக்கிற மாதிரி தெரியும் நமக்கு. பொடி மாஸ் பண்ண போகிறோமா, அதுக்கு பாருங்கள் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்குமா. இறா வேண்டாம், அதில் கொஞ்சம் போட்டு முட்டை பொடி மாஸ் பண்ணலான்னு எடுத்துட்டேன். கடுகு ரெண்டு போடுங்கம்மா, உளுந்து ரெண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பொரி பூண்டு போட்டிருக்கேன் பாருமா. பூண்டு பூண்டு போட்டிருக்கேம்மா கொஞ்சம். அது பாருங்க, வெங்காயம் வதக்கி அணி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னா இறா போடலாமா. அதுக்கு கொஞ்சம் இறா தான் எடுத்து வச்சுருக்கேன் நான், கொஞ்சம் இறா தான் எடுத்து வச்சுருக்கேன். இறா போட்டு நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன் பாருங்கம்மா. பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன் நான். பச்சை மிளகாய் போட்டதுனால மிளகாத்தூள் ரொம்ப வேண்டாமா. கொஞ்சம் உப்பு. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்கம்மா, சும்மா அது முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா முட்டை ஊற்றலாம். மூடினது அது மூடிடலாமா? மூடிட்டு அப்புறம் முட்டை ஊற்ற சொல்ல காட்டுறேன். நான் கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? கலரிட்டு திருப்பி மூடலாம். நல்லா அது கிரேவியாக வரும்.
அப்புறமா இந்த கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், முட்டை உடச்சி ஊற்றலாம். அப்புறம் தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், மூட வேண்டாம், அப்படி இருக்கட்டும். ட்ரை ஆயிடுச்சு. முட்டை வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்கம்மா. கொஞ்சம் சின்னதில் வச்சுட்டு போட்டுக்கோங்க, சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. ஆனால் முட்டை தீஞ்சு போயிடும். நான் இந்த அளவுக்கு வந்து மூணு முட்டை ஊற்றுறேன். உங்களுக்கு ரெண்டு வேணுன்னா கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. உடனே கலராதீங்கம்மா, கலந்தீங்கன்னா நீச்சுனா தெரிக்கும். அப்படியே விட்டுடுங்க கொஞ்ச நேரம், ரெண்டு நிமிஷம் பாருங்க. அதை மூடி சிம்மில் வச்சு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடுங்க. கொஞ்சம் கிரேவி ஆகட்டுமா. இது இந்த ஸ்டேஜில் வேணா கூட நீங்கள் இறக்கிக்கலாமா. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி ஆச்சா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இறக்க சொல்ல காட்டுறேன். நான் இன்னும் கொஞ்சம் கிரேவி தான் இறக்க போகிறேன், இறக்க சொல்ல காட்டுறேன். இந்த பாருங்கம்மா, எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ கிளறி விட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நல்லா உதிரு உதிராக வரும்மா இது, நல்லா உதிரு உதிராக வரும். சொரா புட்டு மாதிரியே இருக்கும்மா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சொரா புட்டு மாதிரியே இருக்கும் இது. நான் கொஞ்சம் சவுக்கிட்டோமா, கொஞ்சம் சவுந்தோன்னே எடுத்துடலாம். அந்த சத சதப்பு இருக்கக்கூடாது. இதுலேயே பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுனா இதுலேயே சாதம் கலந்து கட்டி கொடுக்கலாமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் இது கலந்தோம்னா. நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான் இதுக்கு பக்குவம். இதுக்கு மேலே சவுக்க விட வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சத சதப்பு மட்டும் இருக்கக்கூடாது, நீச்சு நாத்தடிக்கணும் முட்டை போட்டதுனால. அதை பாருங்கள், முட்டை பொடி மாசு ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா ரெடி ஆயிடுச்சுமா இது. அவ்வளோதாம்மா, கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாமா?
கிரேவி அழகா.
இதை பாருங்க, இன்னும் கூட உங்களுக்கு கிரே இதுவாக வேணும்னா எடுத்துக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை பாருங்க, நான் இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிறேன். நான் நண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா இது. ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த தொக்கு போட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இறக்கிட்டேன். கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கலர் கலரிட்டேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நன்றி, வணக்கம். அம்மா எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல் பாருங்கள். சுட சுட சாதம், பருப்பு ரசம், பருப்பு ரசம், நண்டு கிரேவி, நண்டு கிரேவி, முட்டை பொ எறா பொடி மாஸ்.
எறா முட்டை போட்ட பொடி மாஸ்.
சொல்லட்டுமா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி பாரும்மா, சுட சுட சாதம், பருப்பு தக்காளி ரசம், எறா முட்டை போட்ட பொடி மாஸ், நண்டு கிரேவி. கஞ்சி தண்ணியில் சாதம் வெந்துச்சு, அதில் உப்பு போட்டு வச்சுருக்கோமா. நான் சாப்பிட போகிறேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து.
என் கொழுந்திற்கு இது கிடை.